என்னத்த ஊருக்கு போயிட்டு எப்போ வந்தீங்க? இப்படி சோகமா வேற உட்காந்துருக்கீங்க அத்தாய்.
ஆமா, இப்பதான் வந்தேன். என்னவா அதுக்கு இப்ப?
என்ன சுப்பாத்தா கிழவி நல்லா ஆயிடுச்சா? உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போனீங்க?
அவெல்லாம் நல்லா தான் இருக்கா சுப்பாத்தா.
ஏன் இவ்வளோ கோபம் படுக்கு படுக்குன்னு பேசுறீங்க?
சுப்பாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வர சொல்லியிருந்தாங்கல்ல.
வர சொல்லல, நீங்களா தான் போனீங்க.
ஆ, சுப்பாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நான் போயிட்டு ஆகணும்.
ஆ சரி போனீங்க.
நானும் போயிருந்தேன். எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி எல்லா பேரும் வந்திருந்தாங்க.
நீங்க போயிருந்தாலும் எல்லாரும் தான் வருவாங்க.
ஆமா, அங்க போய் பார்த்தா சுப்பாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஒரு மூலையில உட்கார வச்சிருந்தாங்க.
கதை எப்போ?
ஆமா, எப்ப பாரு கேப்ப சொன்னோம் ஆறு மூட்டை காலத்துல கொட்டாய் விடுவ தெரியும். சுப்பாத்தா பக்கத்துல போய் நானும் உட்காந்தேன்.
சரி சரி. ம்.
உட்காரவும் எல்லாரும் கொஞ்சம் கண்ணு அசந்துட்டாங்க.
ஸோ என்ன சொன்னாங்களா?
ஆமா, தூக்கம்.
நைட் ஆனா தூக்கம் வரதான் செய்யும்.
ஆமா, நான் சுப்பாத்தா பக்கத்துலதான் உட்காந்துருந்தேன்.
நீங்க எங்க உட்காந்துருந்தீங்க?
சுப்பாத்தா விட்டுட்டு நான் தூங்க முடியுமா?
எவ்வளவு பாசம், அவ்வளவு பாசமா பாட்டி மேல.
அது பாசம்லாம் இல்ல. சுப்பாத்தா 2 தண்டட்டி போட்டுருந்துச்சு, ஒரு பதிக்கஞ்சங்களி போட்டுருந்துச்சு.
ம்.
சுப்பாத்தாவுக்கு பாலு கூட இறங்கல. நாளைக்கு மண்டைய போட்டா எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் ஆளுக்கு முட்டா பிரிச்சுட்டு போயிருவாளுகல்ல, அதான் ஆட்டையை போட்டுடலான்னு நான் போனேன். ஆத்தி அதுக்கு பார்த்து என்ன சிரிக்காத, ஒரு கேவலமா நினைச்சிடாத. ஏன்னா சுப்பாத்தா என் மேல அவ்வளவு பாசமா இருக்கா.
நக்கு.
அவ்வளவு பாசமா இருந்தா அது சாருக்கு முன்னாடி உங்ககிட்ட கொடுக்கணும். அது இருந்து புடுங்கிட்டு வர்றது பாசம் இல்லை.
உம் உம் நான் என்ன பண்ணேன், போய் அந்த தண்டட்டில தான் எப்படின்னு கைய வச்சேன்.
வச்சுங்க என்னாச்சு?
அரே போய் அந்த சுப்பாத்தா ஆன்னு எந்திரிச்சுட்டா.
ஏன்னா அது உழைச்ச காசு.
அப்புறம் எல்லாம் உழைக்காத காசா, எல்லாம் உழைச்ச காசுதான். அப்படி ஆணு எந்திரிக்கவும் எல்லாம் எந்திரிச்சாளுங்க. எங்க அக்கா தங்கச்சி கூட எந்திரிச்சு என்னை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தி வீட்டை விட்டு விரட்டி விட்டாளுங்க.
சரி, நீங்க இந்த செயின் கையில போட்டிருக்க வளையெல்லாம் யார் வாங்கி கொடுத்தது?
அது நான் உழைச்சு சம்பாரிச்சு வாங்கினது.
பொய் சொல்லாதீங்க.
அப்புறம் நான் திருடிட்டு வந்ததா?
திருடிட்டு வந்தது இல்ல, உங்க அம்மாட்ட இருந்து புடுங்கிட்டு வந்தது.
எங்க அம்மாட்ட இருந்தாலும் புடிங்கிட்டு வந்தேன்.
ஒரு வளையல் மட்டும் எனக்காக தாங்க.
இது எங்க அம்மா எனக்கு கஷ்டப்பட்டு செஞ்சு ஓட்டுது. ஒரு வளையல நான் தர முடியுமா?
உங்க அம்மா உங்களுக்கு கஷ்டப்பட்டு செஞ்சது இல்ல. ஆனா சுப்பாத்தா பாட்டி என்ன பண்ணுச்சு, அதுவா உழைச்சுதானே செஞ்சுக்குச்சு. அத போய் புடிங்கிட்டு வரணும்ன்றீங்களே, நீங்களா எப்படிதான் இப்படி மாமியாரானீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா மாமியார்னாலேயும் கொஞ்சம் டெரரா இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி திருடுவாங்கன்னு நான் கேள்விப்படவே இல்லை அத்தை. உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நானு கொடுத்து வச்சிருக்கேன் அத்தை. இனிமேல் எங்க இந்த வீட்டை விட்டு போங்க. உங்களால எனக்கு கெட்ட பேராக போகுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இதுக்குதான் பேராசை பெரு நஷ்டம்னு சொன்னாங்க அந்த காலத்துலயும். இப்போ ஒண்ணும் இல்லாம போச்சா?
போ வாய பொத்திக்கிட்டு.